அதுவே நீச்ச பங்க ராஜ யோகம் அப்படிங்கிறது எப்ப வரும்? அவர் உச்சனோடு இணையும் பொழுது. இப்ப இந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். மீனத்துல சுக்கிரன் உச்ச வலுவில் இருப்பார். அப்ப புதன் நீசமாக இருப்பார். அப்ப சுக்கிரன் தன்னுடைய உச்ச பலத்தை அந்த புதனுக்கு கொடுக்கிறார். சுக்கிரன் நண்பர், சுக்கிரன் குருவை போன்ற இன்னொரு சுப கிரகம். அப்படிங்கும்போது 100% வலுவாகி அந்த உச்ச நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த புதனுக்கு தன்னுடைய உச்சத்தன்மையை கடனாக கொடுக்கிறார். அதனால அந்த புதன் உச்சனோடு இணைந்திருப்பதால் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்ற அமைப்பை பெறுகிறார். சரி, இந்த இடத்துல இருக்கக்கூடிய புதனையும் சுக்கிரனையும் குரு பகவான் உச்சமாகி பார்க்கிறார். தன்னுடைய 9ஆம் பார்வையின் மூலமாக கடகத்தில் உச்சமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையின் மூலமாக மீனத்தில் இருக்கக்கூடிய இந்த புதனையும் சுக்கிரனையும் பார்க்கிறார். அப்படிங்கும் போது என்ன நடக்கும்? ஏற்கனவே புதன் உச்சனோடு இணைந்து சுக்கிரனோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோகம்ன்ற அமைப்புல இருக்கிறாரு. இப்ப வீடு கொடுத்த இந்த குரு பகவானும் உச்சமா இருக்கிறாரு. அதே போன்று உச்சனாகிய இந்த குரு பகவான் இந்த புதனையும் சுக்கிரனையும் பார்க்கிறார். அப்ப மூன்று நிலைமை: உச்சனோடு இணைந்திருப்பது, உச்சனின் வீட்டில் இருப்பது, உச்சனின் பார்வையில் இருப்பது. இதுதாங்க பரிபூர்ணமான ஒரு நீச்சபங்க ராஜயோகம். இவருக்கு கணிதம் சார்ந்த துறைகள்ல கணக்கு வழக்கு சார்ந்த அந்த புதனின் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில இவர் மிக உச்ச நிலைமையில் இருப்பார். அவருக்கு எந்த குறையுமே அந்த துறையில இருக்காது. இதுதான் பரிபூரணமான ஒரு நீச்சபங்க ராஜயோகம். உச்சனோடு இணைந்திருப்பது, உச்சனின் வீட்டில் இருப்பது, உச்சனால் பார்க்கப்படுவது, இந்த மூன்று விஷயங்களும் இணையும் போது அது இயல்பாக சொல்லக்கூடிய அந்த 100 மார்க் அப்படிங்கிறதுல இருந்து 120 மார்க் அப்படிங்கிற இடத்துக்கு போகும்.